இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்றைக்கி வந்து gold rate வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 22 கேரட் gold rate ஒரு கிராம் வந்து 6715 ரூபா. கிராமுக்கு 20 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 8 கிராம் ஒரு சவரன் வந்து எவ்வளோனா 53,720 ரூபா. இது வந்து ஒரு சவரனுக்கு வந்து 160 ரூபா வந்து இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வெள்ளி விலை சில்வர் ரேட் எவ்வளோன்னா ஒரு கிராம் வந்து 93 rupees 50 paise. 1 kg silver வந்து 93,500 rupees. 24 carat gold rate எவ்வளோன்னா ஒரு கிராம் வந்து 7,170 ரூபா. 8 கிராமு ஒரு சவரன் வந்து 57,360 ரூபா. Thanks for வாட்சிங்.